அனைவருக்கும் வணக்கம். இப்போது சுற்றுச்சூழல் நிகழ்ச்சிக்காக வந்திருக்கோம். பள்ளி மாணவர்களுக்காக தொடர்ந்து நம்மளோட பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக செயல்பட்டு இருக்கக்கூடிய லைஃப் ஃபார் சஸ்டைனபிள் அப்படிங்கிற கான்செப்டில் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு வனத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இடத்து பேர் வந்து நந்தவனம், KVS மேல்நிலைப்பள்ளி, விருதுநகர் மாவட்டம். ஐயா காமராஜர் படித்த பள்ளிக்கு பக்கத்தில் ஒரு நந்தவனத்தை நம்மளோட முன்னோர்கள் ரொம்ப அற்புதமாக உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த நந்தவனத்தில் பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள்லேயே ஒரு அருமையான இடத்த உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்த இயற்கை சார்ந்த ஒரு சூழலில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 250 வருடங்களுக்கு மேலான புளிய மரங்கள் இருக்குது. இந்த உயரமான புளிய மரங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வவால்கள் கூட்டங்கள்லாம் இருக்குது. ஒரு மரத்தோட அவசியம் என்பது, ஒரு மரம் என்பது பல்லுயிர் சூழல் சார்ந்தது. இந்த பல்லுயிர் சூழலுக்கு பின்னாடி இந்த மரத்தோட ஒரு ஆயுட்காலம், அது பல்வேறு உயிர்களுக்கான ஒரு உணவு தேடலை பூர்த்தி செய்கிறது, வாழ்விடமாக அமைகிறது. வனத்துறை கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய இந்த இடத்த யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுங்க அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்காங்க. நீ மேலே பாருங்கள், பழந்தண்ணி வவால்கள்லாம் இங்கே இருக்குது. இந்த நந்தவனம் அப்படிங்கிறதுக்கு உண்மையில இந்த இடம் தான் ஒரு பூர்த்தி பண்ணியிருக்கிறது. பல்வேறு இடங்களில் கோயில்கள்லையும் கோயில் காடுகள், காப்பு காடுகள், வனக்காடுகள், இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமங்கள்லையும் ஊரை ஒட்டி பொது இடங்கள்லையோ ஊரோட அவுட்டர்லேயோ இதே போன்ற இடங்கள்லாம் இருக்கும். இப்படி ஒரு சிட்டியோட பக்கத்திலேயே பள்ளியோட அருகாமையிலேயே இப்படி ஒரு அருமையான அற்புதமான ஒரு இடம் இருக்குது. அந்த வகையில் இந்த மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் மன்றம் மற்றும் தேசிய பசுமைப்படை சார்பாக இந்த சூழலியல் விழிப்புணர்வு கருத்தரங்கத்துக்காக மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக களப்பணிக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த களப்பணியில் மாணவர்கள் இன்றைக்கு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டாங்க. ஒவ்வொரு தாவரங்கள் எப்படி மற்ற தாவரங்களோட சார்ந்து வாழுது, அதே போல் ஒவ்வொரு விலங்கினங்களும் எப்படி பக்கத்தில் இருக்கிற விலங்குகளோட சார்ந்து வாழுது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒரு பொது கிணறை உற்பத்தி பண்ணி அதில் வந்து அந்த காலங்கள்லேருந்து இந்த இடத்துல வந்து பொதுமக்கள் வந்து குளிச்சுட்டு இந்த கோயிலுக்கு போகிறதா சொல்கிறாங்க. பெரும்பாலான பழமரங்கள் வந்து அந்த காலத்தில் நட்டிருக்காங்க. இப்பயும் ஓரளவுக்கு இதை வந்து ஒரு பராமரிப்போட ஒரு பாதுகாப்போட வச்சுருக்காங்க. இந்த கிணத்துல நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிணத்துல எப்பொழுதும் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது. இதிலிருந்து பொதுமக்கள் வந்து தண்ணி பயன்பாட்டுக்காகவும் பள்ளியோட பயன்பாட்டுக்காகவும் இந்த மாதிரி தண்ணீரை பயன்படுத்துகிறாங்க. இன்றளவும் பயன்பாட்டில் இருக்கிற ஒரு விஷயம் இது. நீர்நிலை என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த நீர்நிலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மரம் நடுபவர் வந்து பல ஆயிரம் பறவைகளுக்கு உணவு விதைக்கிறார். ஒரு கிணறு தோண்டுபவர் வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு கொண்டு போகிறாங்க. பாருங்க, நீடித்த நிலைத்த சஸ்டைனபிளான ஒரு விஷயம். அந்த வகையில் அந்த காலத்துலேயே இந்த ஏற்றம்னு சொல்லுவாங்க, ஏற்றம் இறைச்சி தண்ணீர் இறைப்பதற்காக அந்த வாளி போன்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. எந்த வந்து சுற்றுப்புற சூழ்நிலைக்கும் தீங்கு விளைவிக்காத அந்த காலங்களிலே கட்டப்பட்ட ஒரு பொதுவான இடத்துல இந்த நந்தவனம் ரொம்ப அற்புதமாக செயல்பட்டு வந்திருக்கு. நம் முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள்கள் இல்லை. அவர்கள் செய்த ஒரு நல்ல காரியம் இன்றளவும் பயன்பட்டு வருது. நாம் பழமையை மீட்டெடுப்பதன் மூலியமாகவும் முன்னோர்களின் அறிவை பயன்படுத்துவதன் மூலியமாகவும் நாம் ஒரு ஆரோக்கியமான வாழ்வியலை கொண்டு செல்ல முடியும். அதற்காக இந்த மாணவர்களை கொண்டு ரொம்ப அற்புதமான பணிகள் செய்திருக்கும் பள்ளி நிர்வாகத்திற்கும் KVS managing board அவர்களுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம், இந்த அற்புதமான நிகழ்வை நம்ம கொண்டு சென்றதுக்காக. மேலும் இந்த இடத்தை பாதுகாத்து இதே போன்ற இடங்களை வருங்கால மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நம்ம அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். நன்றி. Meri life, life for sustainable environment மற்றும் பள்ளி கல்வித்துறை. நன்றி, வணக்கம்.